மாணவர்களே, இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. எதுக்கு ஒரு வாரம் இருக்குது தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அழுத்துங்க, ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை கொடுத்துருங்க. சரி, இந்த ஒரு வாரம் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஃப் இயர்லி எக்ஸாம் நடக்க போகுதுன்னா ஒரு வாரம் தான் இருக்குது. 6 முதல் 12ஆம் வகுப்பு வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 9ஆம் தேதியிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. அரையாண்டு தேர்வுக்கு நாம் ப்ரிப்பேராக இருக்கணும். அதுக்கு இந்த ஒரு வாரம் தான் கேப் இருக்குது. இந்த ஒரு வாரத்தில் நம்ம மாடல் கொஷினை வந்து kalvivithaigal சார்பாக விட்டுருக்குறோம். 10ஆம் வகுப்புக்கு 2 வினாத்தாள் விட்டுருக்குறோம். இப்போ பார்க்க போகிறது 9ஆம் வகுப்புக்கான மாதிரி வினாத்தாள் 1. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. இப்போ அந்த கொஷின் பேப்பருக்குள்ள போயிடலாம். இந்த கொஷின் பேட்டர்ன் முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இது மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9th standard students நம்ம குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் ஆன்லைன் கிளாஸஸும் நம்ம கண்டக்ட் பண்ணலாம்னு இருக்கிறோம். ஸோ உங்களுக்கு தேவையான சந்தேகங்களை நீங்கள் கேட்டுக்கலாம். இதுதான் வந்து உங்களுக்கான முதல் மாதிரி வினாத்தாள், அரையாண்டு தேர்வுக்கான முதல் வினாத்தாள் 1. ரெண்டாவது வினாத்தாள் நாளைக்கு வரும். சரி, இந்த முதல் வினாத்தாள் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பேட்டர்ன் வச்சுக்கோங்க. கொஸ்டின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நமக்கு 10th pattern மாதிரி தான் கொடுத்துக்கிறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல 15 1 மார்க்கு சரியான விடையை தேர்வு செய்யணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பாடலை கொடுத்து அதுல இருந்து ஒரு 4 நாள் கேட்பாங்க. அது ஒரு 4 கேள்வி, மொத்தம் 15 1 மார்க்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பகுதி 2. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 பிரிவு இருக்குது. பிரிவு 1ல் பார்த்தீங்கன்னா செய்யுள் மற்றும் உரைநடை குறுவினாக்கள் வரும். இதில் கண்டிப்பாக அந்த விடைக்கேற்ற வினா ஒன்று வந்துடும். அதே மாதிரி திருக்குறளும் ஒன்று வந்துடும். பிரிவு 2ல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 5 கேள்வி எழுதணும். இது மொழித்திறன் மற்றும் இலக்கண வினாக்கள் குறுவினாக்கள் சேர்ந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா பகுதி 3. இந்த பகுதி 3ல் பார்த்தீங்கன்னா இதுலேயும் 3 பிரிவு இருக்குது. மொத்தம் வந்து ஒவ்வொரு பிரிவுலையும் 3 3 கேள்வி. அந்த 3 கேள்வியில் 2 கேள்விக்கு நம்ம ஆன்சர் பண்ணணும். அதில் பிரிவு 1 பார்த்தீங்கன்னா உரைநடை சிறுவினாக்கள். அந்த உரைநடை சிறுவினாக்கள்ல உங்களுக்கு 3 கேள்வி கேட்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தியை படித்து பதில் திருக்க வந்துடும். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா பிரிவு 2ல் செய்யுள் வினாக்கள். இதில் கட்டாயம் ஒரு செய்யுள் கேட்டுருவாங்க. அது இல்லாமல் செய்யுள் சிறு வினாக்களை கேட்டுருவாங்க. 2 கேள்வி கேட்பாங்க. மொத்தம் நீங்கள் எழுத வேண்டியது இதில் 2 கேள்வி எழுதணும். அதில் கட்டாயம் வந்து நீங்கள் அந்த மனப்பாட செயலை எழுதியாகணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரிவு 3ல் 3 கேள்வி இலக்கண சிறுவினாக்கள் கேள்வி வரும். இந்த இலக்கண சிறுவினாக்கள்ல அழகீட்டு வாய்ப்பாடு வரும். ஏன்னா அழகீட்டு வாய்ப்பாடு பார்த்தீங்கன்னா 7 8 போச்சு. அரையாண்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 7 வரைக்கும் தான் அரையாண்டு. அதனால வந்து அழகீட்டு வாய்ப்பாடு இதில் கொடுக்கல. உங்களுக்கு அடுத்த முழாண்டு தேர்வுக்கான மாதிரி வினாத்தாளில் கண்டிப்பாக அலைகட்டு வாய்ப்பாடு வந்துடும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, பகுதி 4 5 மார்க் கேள்வி, 5 எழுதணும். ஒவ்வொரு கேள்விக்கும் 5 மார்க்கு. இதில் 38வது கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா செய்யுள் நெடுவினா வந்துடும். ரெண்டு கேள்வி கேட்டு ஒன்று எழுதுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 39 பார்த்தீங்கன்னா கடிதம். நீங்கள் கட்டுரை நோட்டெலாம் எழுதிருப்பீங்களா, ஒரு 10 கடிதம் எழுதிருப்பீங்க, அதுல இருந்து 2 கடிதம் வரும். அடுத்து பாருங்க 40வது கேள்வி படம் உணர்த்தும் கருத்தை கவிஞர் எழுதுக. அடுத்து பார்த்தீங்கன்னா மொழிபெயர்க்க ஒரு பேராகிராஃப் மாதிரி கொடுத்துருவாங்க இங்கிலீஷில், அதை வந்து தமிழில் வந்து நம்ம எழுதணும், டிரான்ஸ்லேட் பண்ணணும். அடுத்து பாருங்க நயம் பாராட்டுக. நயம் பாராட்டுக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பாடல் கொடுத்துருவாங்க, இந்த பாட்டில் இருக்கக்கூடிய நயங்களை எடுத்து எழுதணும். அடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்க என் பொறுப்புகள் அப்படின்னு கொடுத்துறாங்க. இதுல தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்தி நான் ஆசைப்படும் பொருட்களை முயன்று உழைத்து அவருடைய பணத்தில் வாங்குவேன். இது போன்று 5 செயல்பாடுகள் நீங்க எழுதணும். சும்மா மேலே 2 வந்து எக்ஸாம்பிளுக்காக கொடுத்துக்கிறாங்க. இதுல இருந்து நீங்க ஒரு 5 செயல்பாடுகள் எழுதணும். அடுத்து செவி மாற்றுத்திறனாளிக்கான மாற்றுனா இதை நம்ம எழுதக்கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மார்க் கொஸ்டின், 3 கேள்வி எழுதணும். ஒவ்வொரு கேள்விக்கும் 8 மார்க்கு. 43வது கேள்வி பார்த்தீங்கன்னா உரைநடை நெடுவினா. 44வது கேள்வி பார்த்தீங்கன்னா விரிவான நெடுவினா, அதாவது விரிவான பகுதிக்கு மட்டும் வரும். 43ல வந்து உரைநடை சார்ந்த நெடுவினாக்கள் வரும். 45வது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பொதுக்கட்டுரை குறிப்புகள் கொடுத்து கேட்பாங்க, எது மாதிரி வேணாலும் இருக்கலாம். ஸோ இந்த வினாத்தாள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பயிற்சி பெறுவதற்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும். அதனால் இந்த வினாத்தாளுடைய இணைப்பை, PDF இணைப்பை நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம குரூப்புக்கான ஒரு வாட்ஸ்அப் குரூப்புக்கான லிங்கையும் கொடுக்குறேன், நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனலுடைய லிங்கையும் கொடுக்குறேன். நீங்கள் மறக்காமல் அதை வந்து சேர்ந்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான சந்தேகங்களை வந்து நம்ம குரூப்பில் வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். வரக்கூடிய அரையாண்டு நல்லபடியாக எழுதணும். அதே மாதிரி இந்த முழாண்டு தேர்வு நல்லபடியாக முடித்து நம்ம வந்து சக்ஸஸ் பண்ணணும். அதற்காக இந்த ஒரு ஏற்பாடு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, லைக் பட்டனை தட்டி விடுங்க. நிறைய பேர் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுறது இல்லை, அதை மட்டும் ஒன்று பண்ணிடுங்க. நம்ம மீண்டும் மற்றொரு காணொலியில் மாதிரி வினாத்தாள் 2ஓட சந்திப்போம். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் தமிழ் விதை மற்றும் kalvivithaigal வலைதளம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.